Friends, welcome to my channel. இன்றைக்கி கிளைனட்லேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முழுமையான ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் தாங்க தைக்கிறேன். ஸ்லீவ் ஸ்லீவ் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். ரெண்டு ஸ்லீவ் நாங்கள் எப்போதுமே ஒன்றா தான் தைப்போம். ஏன்னா லெஃப்ட் ரைட்டுன்னு பார்த்து நாங்கள் தைப்போம். பாருங்கள், ரெண்டு சைடுமே குறைஞ்ச சைடு குறைஞ்ச சைடு ரெண்டும் ஒரே சைடு வந்து, அதாவது கரெக்டாக பார்த்து வந்தால் லெஃப்ட் ரைட்டுன்னு அமையும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு லைட்டாக அப்படியே பஃப் வரும் பார்த்தீங்களாங்க, அதுதான் நாங்கள் ஸ்டிச் பண்ணுறோம். பாருங்கள், ஸ்டிச்சு மூணு மார்க் பண்ணுறோம். அந்த மூணு வந்து பஃபுக்காக, இன்னொரு மார்க் பண்ணுறது வந்து முன் சைடு வந்து முன் போர்ஷனில் குடஞ்சிருப்போம் தெரியுமா, முன் போர்ஷன் வரதுக்காக அந்த ஸ்லீவு, அதுக்காக அதை அந்த மார்க்கிங் மார்க்கிங் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இவ்வளோ அழகாக ஒரு அஞ்சு ஃப்ளீட் மட்டும் தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பேக் சைடு, பேக் சைடில் எதுக்கு அது மார்க் பண்ணுறேன்னா அது கரெக்டான ஃபிட்டிங் வருதுக்காக மார்க் பண்ணுறேன். நீங்களும் அதை போல் ஸ்டிச் பண்ணும்போது அதை போல் மார்க் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா அதை மார்க்கிங் பண்ணாமல் போட்டு பெரட்டிகிட்டு இருக்காங்க, டைம் வேஸ்ட் ஆகும். நாங்கள் குயிக்கான டைமில் எப்படி எவ்வளோ ஷார்ட் டைமில் நாங்கள் ஒரு ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கீழே அவுட்லைன் விட்டுட்டா மேலேயும் நெக்கு அவுட்லைன் விட்டுட்டா லைட்டாக நம்ம அர்க்காத் பண்ணிக்கணும். அர்க்காத் பண்ணிவிட்டு கையை உள்ளார விட்டு நம்ம அந்த இதை பெரட்டி நம்ம படிமணம் செயல்பட வேண்டியதான். என்னுடைய வீடியோ நீங்கள் எப்போதுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து தெரியும். நான் என்ன சொல்கிறேன், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கு நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். பாருங்கள், அவங்க வந்து இந்த மாதிரி ஷேப் வந்து நெக்கு கேட்டிருக்காங்க. லைட்டாக அந்த கர்வ் லைன் வந்து வரா மாதிரி அது கொஞ்சம் நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதை கரெக்டாக நம்ம வந்து அதை சரி பண்ணி தாங்க நம்ம வந்து அவுட்லைன் விடணும். பாருங்கள் எப்படி நான் அவுட்லைன் விடுறேன்னு. Okay friends, back back portion இப்போ வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. சுற்றி அவுட்லைன் விடுங்க. அவுட்லைன் விட்டுட்டு அந்த மார்க்கிங்கை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மார்க்கிங் வந்து ரொம்ப மெயினானது. பாருங்கள், சென்டர் பாயிண்ட்டு சென்டர் பாயிண்ட்டை நம்ம வந்து கரெக்டாக வச்சு ரெண்டு சைடும் டாட் பிடிப்போம் இல்லையா, கரெக்டாக ஷோல்டருக்கு நேராக வரணும் அந்த டாட்டு. அந்த டாட்டு இப்போ கரெக்டாக மூணு மூன்றரை இந்த இது மூன்றரை அந்த இன்ச்சுக்கு தாங்க நம்ம பிடிக்கணும். அதாவது மூன்றரை இன்ச்சு அப்படி இல்லைன்னா மூணு அவ்வளோதான் பிடிக்கணும். ஓகே, இப்போ பேக் சரியாக போயிடுச்சு. அதாவது பேக் போர்ஷன் ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட் சைடு எப்போதுமே நாங்கள் வந்து ஒ ஒன்றை மட்டும் தனியாக தைக்க மாட்டோம். லெஃப்ட் ரைட்டு நாங்கள் போட்டு எடுத்து வச்சுருந்தாங்க நாங்கள் தைப்போம். பாருங்கள், இதுலேயும் நாங்கள் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அது வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபிட்டிங் பார்க்குறது தான், அப்போ தான் மாறாத அளவு. பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் சைடும் அதாவது நான் லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் வந்து இப்போ கரெக்டாக வர்றதுக்காக நான் ஒரு ஒரு தையல் சும்மா ரஃப்பாக தான் போட்டிருக்கேன். அதை வந்து ஃபைனலாக நான் வந்து பிரித்து விட்ருவேன். டாட் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். டாட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஜஸ்ட் ரவுண்ட் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து குட்டி பாப்பா தான், அதனால் வந்து முன்னுயரம் வந்து நான் பதினொன்று தான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், அதாவது ஹூக்கு ஹூக் பட்டி வரும் பார்த்தீங்களா, ஹூக் கட்டுவோமா, அந்த இடத்துல ஒரு குட்டி டாட்டும் வந்து ஆம்கோல் கிட்ட ஒரு டாட்டும் வருது பாருங்க. அது வந்து மூணு மூன்றரை தான் நானும் வச்சுருப்பேன். அதை ஏன்னா குட்டி பாப்பானா அவ்வளோதான் வரும். பாடி சைஸ் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு நாலு நாலரை வரும்.
அதனால் நீங்கள் வந்து இந்த நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் தச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவும் பர்ஃபெக்டாக வரும். நான் நான் தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஷார்ட்டாக நான் வந்து வந்து குயிக்காக உங்களுக்கு தச்சு கொடுக்குற அளவுக்கு ஒரு கஸ்டமருக்கு நான் தச்சு காமிக்கிறேன்ட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும். என்னுடைய கட்டிங் எப்படி உங்களுக்கு புரியுதோ அது போல் என்னுடைய ஸ்டிச்சிங் உங்களுக்கு சூப்பராக புரியும். பாருங்கள், இதுதான் என்னுடைய ஸ்டிச்சிங். அந்த ரஃப்பான தையலை வந்து பிரித்து விட்டுருக்கணும். ஓகே, முன் போர்ஷன் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்ட்டு பாருங்கள். பட்டி அந்த போலங்க லெஃப்ட் ரைட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்போம். பாருங்கள் எப்படி வந்து இது போல் மூணு கிளாத் இருக்குது. மெயின் கிளாத் ஒன்று, லைனிங், அதாவது அந்த பட்டி பீஸ் ஒன்று. அப்படி வைக்கும்பொழுது நமக்கு வந்து மூணு கிளாத்தாக வைக்கும்பொழுது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். மொத்தமாக இருக்கும்பொழுது நமக்கு இப்படி சுருட்டிக்கிட்டு போகாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் வைக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மெயின் கிளாத்து, நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பட்டி பீஸ் கிளாத்து. பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் வந்து எப்படி த பட்டிலாம் எப்படி தைக்கணும், அதாவது இது பெல்ட்டு பட்டின்னு சொல்லுவாங்க, அதை எப்படி தைக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், அந்த குடஞ்ச நாங்கள் அதாவது அடையாளப்படுத்துறது வந்து பின் சைடு போவோம். சைடுக்கு நம்ம வந்து ஃபிட்டிங் தையல் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட குடையாத சைடு வந்து நம்ம ஹூக் பட்டி ஐ பட்டி அந்த அதாவது குடைய சைடு எல்லாம் மார்க் பண்ணாதது அந்த இடத்துல வரும். பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்ட்டு ரொம்ப ஈஸியாகவும் பர்ஃபெக்டாகவும் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் நான் எவ்வளோ பர்ஃபெக்டாக நான் தைக்கிறேன்ட்டு. மெஷர்மெண்ட்டில் வந்து கரெக்டாக எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தைக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், நான் நான் வந்து எல்லாத்துக்குமே நான் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸை வந்து நான் ஆல்ரெடி நம்ம வந்து மெஷர்மெண்ட் போடும்பொழுது ஒவ்வொன்றுக்குமே கரெக்டாக நம்ம அளந்து அது அதுக்கும் எவ்வளோ இன்ச்சு கூட்டிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த அளவு ப்ளவுஸ் எடுத்து எடுத்து நம்ம தைச்சோம்னா நமக்கு டைம் அதிகமாக வேஸ்ட் ஆகும். அதனால் ஃபைனலாக தான் ஃபிட்டிங் தையல் பார்க்கும்போது நான் அளவு ப்ளவுஸே கையில் எடுப்பேன். ஓகே, பட்டி பட்டி பீஸ் வந்து இப்போ த நம்ம தச்சு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பட்டி பீஸை வந்து முன் போர்ஷனோட எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக லெஃப்ட்டு ரைட்டும் கரெக்டாக தைச்சிருப்பாங்க. மாற்றி மாற்றி தைச்சிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஜஸ்ட்டு கீழே அமையும் போது நமக்கு கூட குறைச்ச வரும், ஏத்தலும் இறக்கமாக வரும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பட்டி எப்படி தைக்கணும் அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஒரு முன் போர்ஷன் வந்து பட்டி கீழேயும் ஒரு முன் போர்ஷனில் பட்டி மேலேயும் தாங்க வரும். அப்போ தான் நம்ம லெஃப்ட்டு ரைட்டு நம்ம கரெக்டாக தைக்கணும்னு அர்த்தம். ப்ளவுஸையும் நம்ம ஒரு முறையை நம்ம தைக்கணும்னு அர்த்தம். பாருங்கள், அந்த ஃபிட்டிங் தையல் வந்து போடுற இடத்துட்டு நான் வந்து அடையாளப்படுத்திக்கிறேன். ஸோ எதுக்காக அடையாளப்படுத்துகிறேன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்குது. அதோட லென்த்து ஃபிட்டிங் பார்க்கும்போது கூட குறைச்ச வரும்போது கரெக்டாக இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணும்போது சொல்லியிருப்பேன் ஒரு விஷயம். இப்போ தைக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். பாருங்கள், கொஞ்சம் அது கம்மியாக அதிகமாக இருந்ததுன்னா எந்த இடத்துல பிடிக்கணும், ஆம்கோ ஆம்கோட்டை பிடிச்சோன்னா நமக்கு கொஞ்சம் டை இது ஒரு மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது எங்கே பிடிக்குன்ட்டு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். கட்டிங் வீடியோவில் பாருங்கள். அந்த பட்டிக்கிட்ட தாங்க லைட்டாக லைட்டாக, அதாவது ஒரு காலஞ்சுக்கு குறைஞ்சாதான் கரெக்டாக பட்டிக்கிட்ட பிடிக்கணும். அப்போ நம்ம பிடிக்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, ரெண்டு ப்ளவுஸுமே லைட்டாக தான் குறைஞ்சி நான் அதனால் அந்த பட்டிக்கிட்டே நான் பிடிச்சிக்கிட்டேன். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கிறதுனால நான் படிமான தையல் போட்டுக்கிறேன். மேக்ஸிமம் இந்த தையல் நாங்கள் போட மாட்டோம். கூட குறைச்சி இருக்கும்போது நம்ம அதை சரி பண்ணிட்டு தான் இந்த படிமான தையல் போடணும். ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சதுன்னா அப்புறம் நமக்கு அதிகமாக இருக்கும்போது, அப்படி இல்லைன்னா குறையும் போது நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும் அந்த படிமான தையலை. நெக்ஸ்ட்டு ஐப்பட்டி ஹூக்குப்பட்டி எப்படி வைக்கணும் அப்படின்றதான் பாருங்கள். இது வந்து ஐப்பட்டி, ஐப்பட்டிக்கு எட்ஜை வந்து மடக்கி வச்சு தைச்சிக்கிட்டு சிங்கிளாக தாங்க நம்ம தைக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்படி பரட்டி வச்சு நல்ல சைடு மடக்கி வச்சு எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். நாங்கள் வந்து ஐ கட்ட மாட்டோம், கேட்குறவங்களுக்கு மட்டும்தான். மற்றவங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் மிஷின்லேயே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். மேக்ஸிமம் எங்கள் சைட்லாம் இப்படி தான் கேட்பாங்க, மிஷின்லேயே ஐ போட்டு தான் கேட்பாங்க. நாங்கள் அதை இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. இந்த போல் போட்டு கொடுத்தோம்னா ஐ வந்து கட்டி கேட்குறவங்களுக்கு மட்டும் அதை போல் நாங்கள் த்ரெட்டால் கட்டி கொடுத்துருவோம். ஓகே, இப்போ வந்து இது வந்து ஹூக் பட்டி எட்ஜில் மடக்கி வச்சு தைச்சிட்டு ரெண்டுத்துலையுமே சேமாக வச்சு ப தச்சு நம்ம படிமானம் தையல் போட்டு மேலே படிமானம் தையல் போட்டு உள் சைடாக ஒரு தையல் எட்ஜில் போட்டுக்கணும். ஓகே, ஐப்பட்டிக்கு ஓகே பட்டி தைச்சி முடிச்சாச்சு. ஓகே, இதான் இந்த ப்ளவுஸோட அவுட்லுக் பாருங்கள். சின்ன பாப்பா தான். இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு ஷோல்டர் வழியாது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இப்போ ஷோல்டர்லாம் ரொம்ப அதிகமாகலாம் நம்ம வைக்கக்கூடாது. அதாவது ரெண்டே கால் தான் நான் வச்சேன், கரெக்டாக இருக்கும் அந்த பாப்பாவுக்கு. பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த வந்து ஜெஸ்டோட அந்த வந்து சென்டர் பாயிண்ட்லாம் கரெக்டாக எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அந்த பாப்பாவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்துச்சு. அந்த பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னிச்சு. பாருங்கள், இந்த நெக்கு பேக் நெக்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்லீவும் பாருங்கள், ரெண்டு சைடுமே கரெக்டாக அஞ்சு ஃப்ளீட்டு தாங்க வச்சுருப்பேன். அதுக்கு கூட குறைச்சே இருக்காது.